ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மிக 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 முக்கியமான தமிழ் வினாக்களை பார்க்க போகிறோம். பழைய சமச்சீர் புத்தகம் ஏழாவது புத்தகத்திலிருந்து நாற்பத்தி மூணு கேள்வியை பார்க்க போகிறோங்க. மிக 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 முக்கியமான கேள்விகள். நீங்கள் பழைய சமச்சீர் புத்தகத்தை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படிக்காத நண்பர்கள் இந்த நாற்பத்தி மூணு கேள்வியையும் பார்த்து வச்சுக்கோங்க. அப்படியே எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தா டெஸ்ட் மாதிரி போட்டு பாருங்கள். இல்லைன்னா என்ன ஆன்சர் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. சரி, ஓகே, நம்ம டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். பொருத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்த வேண்டும். விடையை பார்க்கலாங்களா? பண் அப்படின்னா இசை, புரை அப்படின்னா குற்றம், தானைனா படை, துன்னலர்னா பகைவர். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்க. சித்திரக்கார புலி என அழைக்கப்படுபவர் யார்? சித்திரக்கார புலி என அழைக்கப்படுபவர், விடையை பார்க்கலாங்களா? முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மன். அடுத்த கேள்வியை பாருங்க. மனநூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? மனநூல் என்று அழைக்கப்படுவது? விடை சீவக சிந்தாமணிங்க. சீவக சிந்தாமணி. அடுத்த கேள்வியை பாருங்க. தமிழ் கெழு கூடல் என்று கூறும் நூல் எது? தமிழ் கெழு கூடல் என்று சொல்லக்கூடிய நூல். இதெல்லாம் எக்ஸாமில் எதிர்பார்க்கலாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை புறநானூறு. தமிழ் கெழு கூடல் என்று சொல்லும் நூல் புறநானூறு. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்க. பொருத்துக. சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும். பொருத்திட்டீங்களா? விடையை பார்க்கலாங்களா? கனகம் அப்படின்னா பொன், புரவி அப்படின்னா குதிரை, கடுகி அப்படின்னா விரைந்து, மேலி அப்படின்னா கலப்பை. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. நா பிச்சமூர்த்தி என்னவாக பணியாற்றினார்? இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நா பிச்சமூர்த்தி பணியாற்றிய தொழில் என்னன்னு கேட்டிருக்காங்க. புதுக்கவிதையின் தந்தைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். புதுக்கவிதையின் தந்தை கரெக்டு தான். புதுக்கவிதையின் முன்னோடி பாரதியார், புதுக்கவிதையின் தந்தை பிச்சமூர்த்தி. விடையை பார்க்கலாங்களா? இவர் வழக்கறிஞராக வேலை பார்த்துருப்பார், வழக்கறிஞர். அடுத்த கேள்வியை பாருங்க. மக்களின் அறியாமை நோயை போக்கி அவர்களை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும் நூல் எது? எப்படி கேள்வி வந்திருக்கு பாருங்க. மக்களுடைய அறியாமையை போக்கி அவர்களை குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் விளங்கச் செய்யும் நூல்.
விடையை பார்க்கலாங்களா? விடை திரிகடுகம். திரிகடுகம். அடுத்த கேள்வி, கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் எது? கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூல் எழுதியிருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு என்று நினைக்கிறேன், அப்போ தான் எழுதியிருப்பார். விடையை பார்க்கலாங்களா? விடை இடையன்குடி. இது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலியில் இருக்குதுங்க, இடையன்குடி. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன், இதுக்கான ஆன்சரை நீங்கள் தான் கமெண்ட்டில் போட்டு விடணும். கால்டுவெல் இருக்கார் இல்லைங்களா, இவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? கால்டுவெல் எந்த நாட்டை சார்ந்தவர்? மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க பார்க்கலாம். அடுத்த கேள்வியை பாருங்க. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்றவர் யார்? நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று சொன்னவர் யார்? விடையை பார்க்கலாங்களா? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்த கேள்வியை பாருங்க. பொறுத்துக, எந்த நாட்டுக்கு எது வரும்னு பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? சேர நாடு வேலம் உடைத்து, வேலம்னா யானை. சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. அடுத்த கேள்வியை பாருங்க. களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்னும் நூல் எது? களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறும் நூல். இதெல்லாம் முக்கியங்க, எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்பாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை புறநானூறு. களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே அப்படி சொல்லக்கூடிய நூல் புறநானூறு. அடுத்த கேள்வியை பாருங்க. காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? இதை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை வரதன். காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். அடுத்த கேள்வி, பொறுத்துக. இலக்கண கேள்விங்க. இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், இப்படியெல்லாம் பொருத்தணும். பொருத்தி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? இடுகுறி பொது பெயர் என்பது காடு. இடுகுறி சிறப்பு பெயர் என்பது பனை. காரண பொது பெயர் பறவை. காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. அடுத்த கேள்வி, ஆழி என்பதன் பொருள் என்ன? ஆழி என்பதன் பொருள், ஆழி அப்படின்னா கடல் என்ற பொருளும் இருக்கு, சரிங்களா? கடல், ஆழினா கடலையும் குறிக்கும். இங்கே ஆழி என்பதன் பொருள் என்னங்க?
விடையை பார்க்கலாங்களா? விடை மோதிரம். ஆழி என்ற சொல்லின் பொருள் மோதிரம். அடுத்த கேள்வியை பாருங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்றவர் யார்? தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை இப்படி சொன்னவர் யார்? விடையை பார்க்கலாங்களா? விடை பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை இப்படி சொன்னவர் பாரதிதாசன். அடுத்த கேள்வி, விழி வேற்றுமை எனப்படுவது எது? விழி வேற்றுமை அப்படின்னு எந்த வேற்றுமையை அழைக்கிறோம்? விடை எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமைக்கு விழி வேற்றுமை அப்படிங்கிற பேர் இருக்குது. முதல் வேற்றுமைக்கு எழுவாய் வேற்றுமைன்னு இருக்கும். சரிங்களா? முதல் வேற்றுமைக்கு எழுவாய் வேற்றுமைன்னு பேர், எட்டாவது வேற்றுமைக்கு விழி வேற்றுமைன்னு பேர். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. முதுமொழி காஞ்சியில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? முதுமொழி காஞ்சியில் இருக்கிற அதிகாரங்கள். விடையை பார்க்கலாங்களா? பத்து அதிகாரம் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் பத்து பாட்டு இருக்கும். மொத்தம் நூறு பாடல்கள் இருக்கும். பத்து அதிகாரம் நூறு பாடல்கள். அடுத்த கேள்வியை பாருங்க. மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர். விடையை பார்க்கலாங்களா? விடை திரு we Kalyana Sundaranar. மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் திரு we Kalyana Sundaranar. அடுத்த கேள்வி இலக்கண கேள்விங்க. பொருத்த வேண்டும். முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலி இதையெல்லாம் எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? மைஞ்சு அப்படிங்கிறது முதற் போலி, இளைஞ்சு அப்படிங்கிறது இடைப்போலி, பந்தர் என்பது இறுதி போலி, அஞ்சு என்பது முற்றுப்போலி. இதில் இந்த அஞ்சுங்கிறத வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்க. திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? இதை புக்கில் கொடுத்துருக்காங்க, ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? விடையை பார்க்கலாங்களா? நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. நூற்றி ஏழு மொழிகள். அடுத்த கேள்வி, தண்ணீர் இல்லாத தமிழ் என்று கூறும் நூல் என்ன? தண்ணீர் இல்லாத தமிழ் என்று சொல்லக்கூடிய நூல். விடையை பார்க்கலாங்களா? தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம். அடுத்த கேள்வி, ஓவியச் செந்நூல் உரை நூற்கிடையும் கற்றுத்துறை போக பொற்றொடி மடந்தையாக இருந்தனள் என்று சிலப்பதிகாரம் யாரை கூறுகிறது? இந்த பாட்டு வரி சிலப்பதிகாரத்தில் இருக்கு. ஆனால் இந்த பாட்டு வரி யாரை குறிப்பிடுதுன்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை மாதவி. மாதவியை குறிப்பிடுகிறது. அடுத்த கேள்வி, இது எக்ஸாமில் வந்த கேள்விங்க. அம்மை அப்பன் என்ற சொற்கள் வழங்கும் மொழி என்ன? எந்த மொழியில் அம்மை அப்பன் என்ற சொற்கள் இருக்கிறது? விடை பார்க்கலாங்களா? விடை நாஞ்சில் நாட்டு மொழி. நாஞ்சில் நாடு. அடுத்த கேள்வியை பாருங்க. மதுரை கல்வெட்டுகளில் டேஸ் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுரைன்னு நம்ம இன்னைக்கு சொல்கிறோம், ஆனால் பழமையான கல்வெட்டுகளில் மதுரைங்கிற பேர் இல்லை. என்ன பேர் இருக்கிறது? விடையை பார்க்கலாங்களா? விடை மதுரைன்னு போட்டிருக்காங்க. மதிரை. அடுத்த கேள்வியை பாருங்க. அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் எது? அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல். விடையை பார்க்கலாங்களா? முதுமொழி காஞ்சி. அறவுரை கோவை எனப்படுவது முதுமொழி காஞ்சி. அடுத்த கேள்வி, யார் காப்பார் என தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என எழுந்தவர் யார்? விடையை பார்க்கலாங்களா? விடை மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். யார் காப்பார் அப்படின்னு தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று வந்தவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்த கேள்வியை பாருங்க. நான்காம் தமிழ்ச்சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? மதுரையில் உருவாக்கியிருப்பாங்க நான்காவது தமிழ்ச்சங்கம். இதை உருவாக்கியவர், விடையை பார்க்கலாங்களா? பாண்டித்துரையார். பாண்டித்துரையார். அடுத்த கேள்வி, எந்த நூலின் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரையாசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளனர்? நிறைய மக்கள் எடுத்து அதை பயன்படுத்தியிருக்காங்க, மேற்கோளாக காட்டியிருக்காங்க. எந்த நூலுடைய பாடல்களை அதிகம் பயன்படுத்தியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி. அடுத்த கேள்வியை பாருங்க. நெல்லிக்காய்களை வைத்து ஆடும் ஆட்டம் என்ன? நெல்லிக்காயை பயன்படுத்துவாங்க, எந்த ஆட்டத்தில் பயன்படுத்துவாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? வட்டாட்டம். இதில் தான் நெல்லிக்காயை பயன்படுத்துவாங்க, வட்டாட்டம். அடுத்த கேள்வியை பாருங்க, முக்கியமான கேள்வி. சேவல் என்பதன் எதிர்ப்பால் என்ன? சேவல் அப்படிங்கிறது ஆண், எதிர்ப்பால் வந்து பெண்ணாக வரணும். எது பெண்? விடையை பார்க்கலாங்களா? பேடு என்பது எதிர்பாலினம். சேவல்னா ஆண், பேடு அப்படின்னா பெண். அடுத்த கேள்வி, பொருத்துக. சொல் வகையை பொருத்தணும்.
விடையை பார்க்கலாங்களா? இது ஓரளவுக்கு எளிமையாக தான் இருக்கும். பெயர் சொல், வேலன் என்பது பெயர்ச்சொல், வந்தான் என்பது வினைச்சொல், ஐந்தும் ஆறும் என்பது இடைச்சொல், மாவீரன் என்பது உரிச்சொல். அடுத்த கேள்வியை பாருங்க, இலக்கண கேள்வி. வல்லினம் மிகும் இடங்களில் தவறானது எது? எங்க வல்லினம் மிகாதுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? எட்டு கால் இங்கே வல்லினம் மிகும், பத்து பாட்டு வல்லினம் மிகும், கேலாச்செவி வல்லினம் மிகும், கிழிந்த சட்டை வல்லினம் மிகாது. இதுதான் தவறு. நல்லா கவனிங்க. எட்டு பத்து இந்த ரெண்டு நம்பர் வந்தால் கண்டிப்பாக அங்கே வல்லினம் மிகும். எட்டு பத்தில் வல்லினம் மிகும். அடுத்த கேள்வியை பாருங்க. திரிகடுகம் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? திரிகடுகம் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? விடையை பார்க்கலாங்களா? நூறு வெண்பாக்களை கொண்டதுங்க. திரிகடுகம் நூறு வெண்பாக்களை கொண்டது. அடுத்த கேள்வியை பாருங்க. தென்கமலை எனப்படும் ஊர் எது? தென்கமலை. விடையை பார்க்கலாங்களா? திருவாரூர். தென்கமலை என அழைக்கப்படும் ஊர் திருவாரூர். அடுத்த கேள்வி முக்கியமான கேள்விங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் எனப்படுபவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் யார்? இதெல்லாம் எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன். அடுத்த கேள்வி, தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் எனப்படும் நகரம் எது? தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் எனப்படும் நகரம். விடையை பார்க்கலாங்களா? விடை மதுரை. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் மதுரை. அடுத்த கேள்வி, பொறுத்துக. மதுரையில் இருக்கிற வீதிகளை பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அறுவை வீதி என்பது ஆடைகள் விற்கும் கடை வீதி. கூல வீதி என்பது தானியக்கடை வீதி. மறையவர் வீதி என்பது அந்தணர் வீதி. பொன் வீதி என்பது பொற்கடை வீதி. அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்விங்க. திரைக்கவி திலகம் எனப்படுபவர் யார்? திரைக்கவி திலகம். விடையை பார்க்கலாங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை மருதகாசி. திரைக்கவி திலகம் எனப்படுபவர் மருதகாசி. அடுத்த கேள்வி, பொறுத்துக. மரபு சொல்லுங்க. இதை கரெக்டாக பொருத்தணும்.
விடையை பார்க்கலாங்களா? கூகை குளறும், காகம் கரையும், மயில் அகவும், குயில் கூவும். அடுத்த கேள்வி, மதுரை என்ற சொல்லின் பொருள் என்ன? மதுரை என்ற சொல்லின் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை இனிமை. மதுரை என்ற சொல்லின் பொருள் இனிமை. அடுத்த கேள்வி, பொருத்துக. அதாவது விளையாட்டுகளை பொருத்தணும். ஆண்களுக்கு என்ன விளையாட்டு, பெண்களுக்கு என்ன விளையாட்டு, குழந்தையிலேயே பெண் குழந்தைக்கு என்ன விளையாட்டு, ஆண் குழந்தைக்கு என்ன விளையாட்டு, இதை கரெக்டாக பொருத்தணும். பொருத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? ஆண்களுக்கு ஏறு தழுவுதல், சிறுமியருக்கு பூப்பறித்தல், மகளிருக்கு ஓரையாடுதல், சிறுவருக்கு கிட்டிப்புல். இதை பார்த்து வச்சுக்கோங்க, எக்ஸாமில் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வி, திருத்தக்க தேவர் எந்த அரச மரபை சார்ந்தவர்? திருத்தக்க தேவர் எந்த அரச மரபை சார்ந்தவர்? விடையை பார்க்கலாங்களா? சோழர் மரபை சார்ந்தவர். திருத்தக்க தேவர் சோழர் மரபை சார்ந்தவர். அடுத்து நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. வெற்றிகரமாக செவன்த்தை நம்ம முடிச்சிட்டோம். ஓல்டு புக்கு முடிந்தது. அடுத்து எயித்து புத்தகம் இருக்குது, நைன்த்து புத்தகம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேகமாக வீடியோ போட்டுடலாம். சரி, கடைசி கேள்வியை பாருங்கள். ஆடு முதலான பன்னிரண்டு ராசிகளையும் விண்மீன்களையும் வரைந்த செய்தியை கூறும் நூல் என்ன? ஆடு முதலான பன்னெண்டு ராசிகளையும் விண்மீன்களையும் வரைஞ்சிருக்காங்க. இந்த செய்தியை கூறும் நூல் நெடுநல் வாடை. நெடுநல் வாடை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செவன்த்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து எயித்துக்கான வீடியோ வருது. அதுக்கான வீடியோவை ரெடி பண்ண உடனே நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ண போதும், உங்களுக்கு அடுத்த பாகம் கிடச்சிரும். இல்லைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.